பிரியிற நேரத்துல Saindhavi ய புரிஞ்சுக்கிட்ட GV Prakash விவாகரத்து வழக்குல மலர்ந்த பாசம் என்னன்றதை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். இசையமைப்பாளர் GV Prakash Saindhavi படிக்கும்போது காதல் வயப்பட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே திரைத்துறையில ஒன்னா பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே பெண் குழந்தை இருக்கக்கூடிய நிலையில கடந்த வருஷம் பிரியறதா அறிவிச்சு ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இசை கச்சேரிகள்ல ஒண்ணு சேர்ந்து பாடினதை ரசிகர்கள் கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய விவாகரத்து வழக்கு இருக்கு இல்லையா, நீதிமன்ற விசாரணைக்கு உள்ள நிலையில இந்த வழக்கு விசாரணையில தான் போயிட்டு இருக்கு. குழந்தை தாய்கிட்ட இருக்கணும்ன்ற மாதிரி நீதிபதி கூறியிருக்காரு. அதுக்கு ஆட்சேபனை எதுவுமே சொல்லாம GV Prakash குழந்தை தாய்கிட்ட வளர்றது தான் நல்லது அப்படின்னு கூறியிருக்காரு. இந்த விவாகரத்து வழக்குக்கான தீர்ப்பு வரக்கூடிய தருவாயில தான் இருக்கு. நடிகர்கள் எல்லாருமே ஒன்னா வாழ்றாங்க, காதலிக்கிறாங்க, உலகத்துல இவங்க தான் பெஸ்ட் பேருன்னு நிறைய இன்டர்வியூஸும் கொடுத்துட்றாங்க. ஜென்ரலா பாத்தீங்கன்னா அவங்க ஒரு 10 வருஷமோ 5 வருஷத்துலயோ பிரிஞ்சிடறாங்க. பிரிஞ்சதுக்கு அப்புறமா அன்னைக்கெல்லாம் நீங்க இன்டர்வியூல பேசின அந்த செய்தியெல்லாம் கேட்கும்போது சிலிர்த்து போய் சிலரையெல்லாம் வீசினேனே அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு தாட் வருது. ஆனா என்ன பண்றது, அவங்களுக்காக இதுல நம்ம அல்டிமேட்டா ஒரு விஷயம் பண்ணியிருப்போம். நமக்கு பிடிச்ச பொண்ணுக்கோ பையனுக்கோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் நாம வைப்போம். அப்ப இவங்களோட வீடியோவை தான் வச்சு நாமளும் ஃபியூச்சர்ல இப்படி இருப்போம்னு சொல்லும்போது அடுத்த நாளே அவங்க பிரிஞ்சிருவாங்களா? அந்த செய்தியை பார்க்கும்போது நமக்கே ஒரு கன்றாவியான மொமெண்ட் வரும். என்னடா இது, நாமெல்லாம் போயிட்டு இவங்களுக்காக என்னென்னமோ பண்ணோமேன்ற மாதிரி ஒரு தாட். ஆனா ரியாலிட்டி யோசிச்சு பார்த்தா பிடிக்காம சேர்ந்து வாழ்றதுக்கு பிடிச்சு பிரிஞ்சு வாழ்றது கரெக்டுன்றது நமக்கும் தெரியும். இருந்தாலும் என்னென்னமோ டைலாக் அவங்க பேசியிருப்பாங்க. இப்ப ரியாலிட்டியான வாழ்க்கையில, யதார்த்தமான வாழ்க்கையில நாம நம்ம லவ்வர் கிட்டயோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிட்டயோ அதெல்லாம் பேச மாட்டோம். இவங்க வந்து என்னவள் என்னவன் கிஃப்ட் கொடுக்கறதா இருக்கட்டும். எனக்கு தெரிஞ்ச GV Prakash அவர்கள் Saindhavi அவர்களுடைய காதல்ன்றதை தாண்டி மந்த்வர்சரியெல்லாம் அவங்க கொண்டாடின ஆட்கள் தான். ஏன்னா வந்துட்டு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு ஜிவி, மந்த்லி ஒன்ஸ் இவங்களுக்கு என்னைக்கு கல்யாணம் ஆயிருக்கோ அந்த தேதியில அவங்க கிஃப்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். ஒருவேளை இவ்வளோ அவைலபிலிட்டி, இவ்வளோ அன்பு கூட இந்த பிரிவுக்கு காரணமா இருக்கலாமோ, எதிர்பார்ப்புகளை தூண்டி அப்படின்னு கேள்வி வர வைக்குது. ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இப்படி ஒரு பொண்ணு வரலையே பையன் வரலையேன்னு சண்டை போட்டதெல்லாம் இருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப்ல பிரேக்கப்ஸ்லாம் இதெல்லாம் பார்த்து வந்திருக்கும். இப்ப பார்த்தா அந்த பிரேக்கப்பே இதனால நடந்திருக்கலாம், ஆனா இவங்களே பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மூமெண்ட். சொல்லப்போனா தொழில் ரீதியா ரெண்டு பேருமே இணக்கமா தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த மரியாதை, அந்த நட்பு அதெல்லாம் காப்பாத்திட்டு தான் இருக்காங்க. அவங்க நல்லா தான் இருக்காங்க. நாம மிக்சர் சாப்பிடாம அடுத்த வேலையை பார்த்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி தான் இந்த செலிபிரிட்டிஸ் உடைய அந்த காதல், கல்யாணம், அந்த செலிப்ரேஷன், குழந்தை பேரு, அதுக்கப்புறமா டிவோர்ஸ் இதெல்லாம் பாக்குற மாதிரி இருக்கு. சிலர் ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க, சிலர் இந்த மாதிரி நண்பர்களா பிரிஞ்சுறாங்க. நண்பர்களா பிரியறவங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.